ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணும், அதுதான் எங்களோட விருப்பம். அதே சமயம் உங்களுக்காக தான் நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம். இந்த அற்புதமான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நிறைய சேனலில் போட்டாங்களே சார், நீங்கள் இன்னும் போடவே இல்லையே அப்படின்னு. எங்களோடது என்னென்னா அப்பப்போ வரும், அப்டேஷன் மாதிரி அப்பப்போ வரும். உங்களுக்கு ஒரு நாலு மாதம் முன்னாடியே நாங்கள் போட மாட்டோம். ஏன் அப்படின்னா நீங்கள் மறந்துடலாம். இப்போ உங்களுக்கு கிளிக் பண்ணலாம், டக்குன்னு ஞாபகம் வரும், ஓ இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் நம்ம இந்த உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் கரெக்டாக அந்த டேட்டுக்கு நாங்கள் உங்கள் இந்த பதிவெல்லாம் போடுறோம். இந்த ராகு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகு பகவான் கும்பத்தில் சனீஸ்வர பகவானோட காரகத்துவத்தை பெற்று சஞ்சரிக்கிறார். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி. அதேமாதிரி கேது பகவான் சிம்மத்தில் சூரியனின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்றார். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு வந்து சனிக்கு நட்பு தான். ஆனால் இந்த கேது வந்து எங்கே போய் உட்கார்றாருன்னா சிம்மம் சூரியன். சூரியன் வந்து பகை, உங்களுக்கே தெரியும். சூரியன் சந்திரன் அதீத பகை. ராகு கேது ரெண்டு பேருக்குமே அதீத பகையோட உட்கார போறார். அந்த காரகத்துவத்தை யாரோட, சூரியனோட காரகத்துவத்தை வாங்கின்னு தான் கொடுக்க போறார் இந்த கேது பகவான். கிட்டத்தட்ட கரெக்டாக ஒன்றரை மா வருடங்கள் அங்கே இருக்க போறார், பதினெட்டு மாதங்கள். ரொம்ப அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போறாங்க. ஏன்னா இந்த ராகு வந்து யோகக்காரகன், கேது வந்து பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன், பிரம்மாண்டத்தின் அதிபதி ராகு. அதே சமயம் கேது வந்து இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு குருமகான். இந்த வகையில பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாற்றங்கள் இருக்கு. ராகு கேது சஞ்சாரங்கள் கொஞ்சம் கிட்டத்தட்ட வித்தியாசம். இருபத்தி ஆறு நாலு வாக்கிய பஞ்சாங்கம், பதினெட்டு அஞ்சு திருக்கணித பஞ்சாங்கம். அந்த வகையில் இந்த ராகு கேது பயிற்சியில் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினதா புத்திராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்தகலசஹஸ்தாய பகு பராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வபக்ர சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷ சர்ப விநாசனாய ஸ்வாகா. இது என்னன்னா நம்ம கருடனை திருப்திப்படுத்துறது. இந்த கருடனை இது பண்ணாலே ராகு கேதுவோட டென்ஷன், நம்ம ராகு கேதுவால் கிடைக்கக்கூடிய அந்த டென்ஷன் கண்டிப்பாக குறையும். ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு மாற்று மருத்துவம் சொல்றது இந்த கருடனோட இதுதான். கருடனோட ஆசீர்வாதம் வந்துடுத்துனாலே இந்த சர்பதோஷம் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக விலகிடும். இந்த சர்பதோஷத்துக்காக சர்ப வழிபாடும் பண்ணணும். அவங்களையும் திருப்திப்படுத்தி இந்த கருடனையும் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சியிலேருந்து நம்ம சூப்பராக வெளியில் வந்துடலாம். நமக்கு நினைச்ச காரியங்கள் அற்புதமாக நடக்கும். ஆக இந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்துல இருந்தார். ஓரளவுக்கு சுகங்களை கொடுத்தார் அப்படின்னாலும் சில டென்ஷன், சில பிரச்சனைகள், ஒரு வெளியூர் போகும்போது கூட சில விபத்துகள் அந்த மாதிரிலாம் சில பேருக்கு நடந்திருக்கு. உறவினர்கள் ஆதரவாக இருந்திருக்காங்க. தாயார் வழி உறவுகள் ஓரளவுக்கு அனுகூலம், இந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க. இப்போ இந்த ராகு பகவான் இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசியிலேருந்து கும்பராசிக்கு வர்றார். அதாவது உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வர்றார். மூன்றாம் இடம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி சனீஸ்வர பகவானோட வீடு. வீடு கொடுத்த சனீஸ்வர பகவான் சுகஸ்தானமாகி நாலாம் இடத்துல இருக்கார். அதே சமயம் அந்த சனீஸ்வர பகவான் உங்களோட ராசிநாதன் குருவோட வீட்டில் இருக்கார். இந்த ராகு பகவான் இப்ப சனீஸ்வர பகவான் நட்பு கிரகம் தான், அந்த வீட்டுக்கு வரார். இந்த உடன்பிறப்புகள் மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ராகு பகவானுக்கு குரு பகவானின் பார்வையும் கிடைக்கிறது. இந்த குரு பெயர்ச்சி ஆனோடனே குருவோட பார்வை ஒன்பதாம் பார்வை நேர அந்த கும்பராசியில தான் விழருது. கும்பராசியில ராகு பகவான் இருக்கார். ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கையோடு இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் நிதானமாக செயல்படுவீங்க. தைரியம் அதிகமாகும், உத்வேகம் அதிகமாகும். எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக நிறைவேறும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு பெயர்ச்சி, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நன்மை கரெக்டாக கிடைக்கும்.
அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு நுணுக்கங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, சகாயாதிபதி. தனவரவு தாராளமாக கிடைக்கும். எப்படி கண்டிப்பாக உழைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும், அதை விட மாட்டீங்க, அற்புதமாக உழைப்பீங்க, ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ராகு பகவான் அற்புதமாக உங்களுக்கு மூன்றாம் இடமாக சகாயஸ்தானத்துல இருந்துட்டு அருள் பண்ண போறார். அற்புதம். அதே மாதிரி இந்த கேது பகவான் இதுவரைக்கும் உங்களோட ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்துல இருந்துட்டு உத்தியோகத்துல தொழில் வியாபாரத்துல கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்தாலும் கொஞ்சம் பரபரப்பை கொடுத்தாரு. அதுக்குண்டான உயர்வுகள் வந்துதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசா இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை, சர்வை பண்ற அளவுக்கு இருந்தது. ஓரளவுக்கு நீங்க தொழிலில் வியாபாரத்தில் அதே சமயம் உத்தியோகத்தில் ஓரளவுக்கு போராடி ஜெயிச்சிங்க. ஏன்னா பத்தில் வந்து ஒரு பாவியாவது இருந்தால் வெற்றின்னு தான் சொல்லுவாங்க, ஒரு நன்மை. அந்த அளவில் ஓரளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் அருமையாக கிடைச்சிது. பெரிய அளவில் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லைங்கிறது. அந்த வகையில் இப்போ இவர் வந்து ஜீவனஸ்தானத்தை விட்டு விலகி சிம்ம ராசியான ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போறார். ஒன்பதாம் இடம் உங்களுக்கு பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம் அப்படிங்கும்போது பாக்யாதிபதி சூரிய பகவானின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்ண போறார். இந்த கேது பகவான் அப்படியே உத்திரம் நட்சத்திரத்துல வருவார். உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். அடுத்து பூரம் நட்சத்திரம், ஏன்னா அப்படியே ரிவர்ஸில் தான் போவார். அதனால பூரம் நட்சத்திரம் சுக்கிரனோட நட்சத்திரம், எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். தந்தையார் ஆதரவா இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவா இருப்பாங்க, பிதிர்வார்ஜித சொத்துக்கள் உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். அதே மாதிரி இந்த கேது பகவான் அப்படியே உங்களுக்கு பூர நட்சத்திரத்திலேருந்து அப்படியே மகம் நட்சத்திரத்துக்கு வரும்போது அற்புதமான ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அவரோட நட்சத்திரம் அது, கேதுவோட நட்சத்திரம். அற்புதமான ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த ராகு பகவான் உங்களுக்கு இப்போ வந்து சகாயஸ்தானத்தில் இருக்கார். சகாயஸ்தானம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல குருவோட நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வரார். பூரட்டாதிங்கிறபோது நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். குருவோட நட்சத்திரம் இல்லை, சந்தோஷமாக, உங்களோட ராசிநாதன் நட்சத்திரம் அற்புதமாக இருக்கும். அடுத்து அப்படியே வரும்போது சதயம், சதயம் அப்படிங்கும்போது ராகுவோட நட்சத்திரம், பரபரப்ப பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க, பிரம்மாண்டமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு முன்னேற்றம். அடுத்து அவிட்டம், அவிட்டம் நட்சத்திரத்தில் வரும்போது உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும். இந்த ராகு பகவான் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்திலும் கேது பகவான் ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திலும் இருந்து கொண்டு உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை, அருமையான மாற்றத்தை, அருமையான ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போறார். இதை எதுக்காக நான் உங்களுக்கு இவ்வளவு தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றேன் அப்படின்னா, கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாதீங்க. ஒவ்வொரு வாய்ப்பையும் தவறவே விடாதீங்க. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணமே வேண்டாம்.
இன்றே செய், இனிதே செய், அப்படி வாங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை, முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகிறது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி குடும்பத்தில் ஒரு சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். மகனுக்கோ அல்லது மகளுக்கோ திருமண வயது இருந்தால் கண்டிப்பாக நல்ல வரன் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதேமாரி உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருமே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அதுவும் மூத்த வயதுங்கும்போது கண்டிப்பாக இந்த மருத்துவ செலவுகள்லாம் இருந்தால் கரெக்டாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் நீங்கள் ஆன்மீக விஷயங்களில் அப்படியே உங்களோட பாதையை கொண்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். நீங்களே நினச்சி பார்க்க மாட்டீங்க, அது அப்படியே ஒரு ஹைக் அப்படி வரும். அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்காகத்தான் கிடைக்கிற வாய்ப்பை தவற விடாதீர்கள் அப்படின்னு சொல்கிறேன். அந்த வகையில் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த சனீஸ்வர பகவான், அதாவது இந்த ராகு பகவான் சனீஸ்வர பகவானோட காரகத்துவத்தை வாங்கிக்கிறார் அப்படிங்கும்போது மாற்றுத்திறனாளிக்கு நீங்கள் உதவி பண்ணணும். மாற்றுத்திறனாளிக்கு நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு உதவி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த சனீஸ்வர பகவானோட அருள் ராகு கேது மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும். மிக பிரம்மாண்டமான வெற்றி கண்டிப்பாக அமையும். அதேமாதிரி விநாயகர் வழிபாடு பண்ணுங்கோ. விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணிட்டே இருங்க தினந்தோறும். ஓம் கம் கணபதே நமக, வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. எல்லா காரியங்களும் எனக்கு வெற்றி அடையணும். சர்வகாரியேஷு எல்லா காரியங்களும் எனக்கு நிர்விக்னம், விக்னமே இல்லாமல், அதாவது தடை தா இதெல்லாம் இல்லாமல் எனக்கு ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடு விநாயகர் பெருமானே அப்படின்னு மனமுருகி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி, அதுவும் இந்த ராகு பகவான் உங்களுக்கு சகாயஸ்தானத்திலும் கேது பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்திலும் இருந்து கொண்டு அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.